மகாபெரியவாச்சரணம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு அழகாக ஒரு வாக்கியம். எப்பவுமே மானிடராக இருக்கக்கூடிய நம்மை பற்றி உயர்வாக சொல்கிறார்கள். அப்படி அந்த உயர்வாக இருக்கக்கூடிய இந்த மனித பிறவியில் நம்மிடம் இருக்கக்கூடிய குணங்கள் அதுதான் மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒரு குணாதிசயங்கள் உண்டு. இது இதற்குத்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி. இப்போ சிங்கம், புலி, சிறுத்தை இதெல்லாம் வந்து சொன்னோம் அப்படின்னா அதனுடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்வது, எதையாச்சும் ஒன்றுக்கு ஒன்று சாப்பிடும். நரியின் குணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏமாற்றுவது. அப்போ மாடு, ஆடு இதனுடைய குணம் என்னன்னு பார்த்தா முற்றுறது. நாயினுடைய குணம் கடிப்பது. சரிங்க, அப்போ மனிதனுடைய குணம் அப்படின்னு கேட்டோன்னே நமக்கே ஒரு கேள்விக்குறியோட நிற்கும், நம்முடைய குணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா மானிடராக பிறந்தவர்களுடைய குணத்தில் வந்து எக்ஸ்ட்ரா என்னவா இருக்கணும் அப்படின்னா கருணை, அன்பு இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த உயிரினங்களினுடைய குணங்களை பூரா நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம். எந்த சமயத்தில் எப்படி இருப்போம் அப்படின்னே தெரியாது அப்படிமா. இதுக்கு அழகாக ஒரு கதை இருக்குங்க. ஒரு காட்டில் பறவை ஒன்று இருக்கு. அந்த பறவை என்ன பண்ணுதான், தானியங்களை பார்த்துச்சாம். சரின்னு சொல்லிட்டு தானியங்களை எடுத்துட்டோம். அந்த இடத்துல போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த வழியில வந்து சிங்கம் போகுது, புலி, சிறுத்தை அப்படின்னு போகுது. அதுக்கப்புறமா நரி போச்சு, அதுக்கப்புறமா மாடு ஆடு போச்சு, அதுக்கப்புறமா நாய் போச்சு. சரி, இத்தனையும் போச்சே, அந்த பறவை ஏதாச்சும் கண்டுக்குச்சு அப்படின்னா ஒன்றுமே கண்டுக்கலங்க. அது வாட்டுக்கு உட்காந்து அந்த தானியத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருக்கா. இப்போ ஒரு மனிதன் போகிறான். மனிதன் வந்து அந்த பக்கமாக நடந்து போன உடனே அது அப்படியே பறந்து போயிடுச்சான். இது தினமும் இப்படியே தான் நடக்குதான். அந்த வழியில் அந்த ஒரு மனிதன் போக, அது உடனே பறந்து போக, இப்படியே நடந்துட்டு இருக்கு. ஒரு நாள் மனிதன் வந்து அந்த பறவை கிட்ட கேட்டானா, எல்லா மிருகங்கள் போகும்போதும் நீ தானியங்களை உட்காந்து நிதானமாக சாப்பிட்டுட்டு இருக்க, ஆனால் என்ன பார்த்தோட மட்டும் ஏன் பறந்து போற அப்படின்னு கேட்டுச்சான். ஏன் என்னை பார்த்தா உனக்கு அவ்வளவு பயமா, நான் உன்னை ஏதாச்சும் பண்ணிடுவேனா அப்படின்னு கேட்டுச்சான். அப்போ அது சொல்லுச்சான், ஆமாம் பயம்தான். ஏன் அப்படின்னா உன்கிட்ட என்ன குணம் எப்போ இருக்குன்னே தெரியாதே. சிங்கத்தோட குணம் இருக்கா, புலியோட குணம் இருக்கா, சிறுத்தையோட குணம் இருக்கா, இப்போ நரியோட குணம் இருக்கா, மாடு ஆடுனுடைய குணம் இருக்கா, நாயினுடைய குணம் இருக்கா, எப்படின்னே தெரியலையே. எந்த நிமிஷத்துல நீ எப்படி உன் குணத்தை மாத்துவனே தெரியாது. அதனால உன்னை பார்த்து பயந்து பறக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப மனிதன் அப்படின்னு சொன்ன உடனே முக்கியமான குணம் என்ன இருக்கணும் அப்படின்னா அன்பு, கருணை. இது ரெண்டும் தாங்க நம்ம கிட்ட இருக்கணும். இந்த அன்பு கருணை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துட்டா அப்படின்னா யாரும் நம்மை ஏமாற்ற முடியாது. அப்படி ஏமாற்றினாலும் அது என்ன ஆகும் அப்படின்னா அவர்களே அதை உணர்ந்து திருந்தி விடுவார்களாம். இது நிறைய மகான்கள் வாழ்க்கையில நம்ம டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கோம். அவர்கள் கதைகள்லாம் சொல்லும் பொழுது இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்ப அந்த அன்பும் கருணையும் இருந்துட்டோம் அப்படின்னா எல்லோருமே என்ன பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க, ஒருவரை ஒருவர் நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்ப அங்க போட்டி, பொறாமை, வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்கும் அது எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சமுதாயமே, இந்த உலகமே எவ்வளவு அழகாக இருக்கும். ஒரு தடவை கற்பனை பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா, இவ்வளவு அழகான ஒரு உலகத்தை நாம் மறந்துவிட்டு இப்போ எவ்வளவு ஆபத்தான உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நமக்கு தோணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நொடியும் ஏதாவது ஒன்றை பற்றி நமக்கு கவலை தான் இருந்து கொண்டிருக்குது. அந்த கவலை எதற்காக இருக்கும் முக்கியமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோமா அப்படின்னு நமக்கு அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். மனிதனாக பிறந்த நமக்கு ஆறறிவுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த ஆறாவதாக இருக்கக்கூடிய பகுத்து அறியக்கூடிய பகுத்தறிவு நம்ம கிட்ட இருக்கு. நல்லது எது கெட்டது எதுன்னு. அப்ப நல்லது கெட்டது அப்படின்னு பகுத்து பார்த்துட்டு நல்லவைகளை மட்டும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமாக இருக்கக்கூடிய பகுத்தறிவின் நோக்கம். ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு நல்லதையும் கெட்டதையும் பார்த்துட்டு நமக்கு அந்த கெட்டது நல்லதாக இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம எடுத்துக்கிறோம். மற்றவங்களுக்கு அது கெடுதலாக இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சு அதை விடுவதே கிடையாது. ஆக இந்த பகுத்தறியக்கூடிய இந்த குணத்தை வைத்துக்கொண்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லோருக்கும் ஏற்ற குணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த அன்பு, கருணை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் தெரியும். அப்ப அந்த விஷயத்தை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டால், அந்த குணங்களை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டால், நம்மை சுற்றி பறவைகளாகட்டும், எந்த உயிரினங்களாகட்டும், எந்த விலங்குகளாகட்டும் அழகாக நம்முடன் வந்து உறவாடும். சொல்லுவாங்க, புராண கதைகள் சொல்லும் பொழுது பரபிரம்ம சுகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவாங்க. அவர் சுகர் அப்படிங்கிறவர் வந்து எப்படின்னா எல்லாவற்றிலுமே அந்த இறைவனை பார்க்க தெரிந்தவர். பார்க்கக்கூடிய அனைத்துமே அந்த பரம்பொருளின் சொரூபம் தான் அப்படிமா. அப்ப அவர் போனா அப்படின்னாலே அவர் கூடயே அத்தனை உயிரினங்களும் அத்தனை தாவரங்களும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அவர் நடந்து போற இடத்துல. ஒரு தடவை அவருடைய அப்பா வந்து சுகர் சுகர்னு கூப்பிட்டோன்னே எல்லா தாவரங்களும் உயிரினங்களும் விலங்கினங்களும் என்ன என்னன்னு கேட்டுச்சான். அப்ப அவர் அப்ப கேட்டாராம், நான் என் பையனை தானே கூப்பிட்டேன், நீங்க எல்லாரும் என்னன்னு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, எல்லாவற்றிலும் அவர் இறைவனை பார்க்கிறார் என்றால் அவருக்குள் இருக்கக்கூடிய அந்த இறைவனை நாம் பார்க்கிறோம் இல்லையா? அப்ப நீங்க கூப்பிட்ட உடனே எங்களுக்கும் அந்த அந்த பரம்பொருளின் சொரூபம்தான் எங்களுக்கு தெரிந்தது, அப்ப எங்களை தான் கூப்பிடுறீங்கன்னு நாங்க நினைச்சோம் அப்படின்னு சொன்னாங்களாம். எப்படித்தான் மனித சமுதாயம் இருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் நேசித்து, ஒருவருக்கு ஒருவர் அன்பு காண்பித்து, ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து, அந்த கருணை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வாழ்வின் பிரதானமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மகாபிரியவாச்சரணம்.